கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். உலகத்தில் யாரை நம்புறது, யாரை நம்ம யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம். எதிரிகளை வென்றிடுவேன் அறிவினாலே, ஆனால் நண்பனிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே. நண்பனிடம் தோற்று. யோ, உன்னை வந்து இப்போ கேள்வி கேட்டால் பாட்டு பாடுறியே, நான் பாட தெரியும்னு எப்படி சொல்கிறது? இப்போது என்னென்னா எனக்கு தெரியுன்றது என்ன செய்யணும்? ஒருத்தர் டீ கேட்டாங்கன்னா ஸ்பூன் சில்வர் ஸ்பூன் போட்டு இருந்தோம் தராங்கன்னா எதுக்கு? எங்கள் வீட்டில் என்ன ஆகுது? இவ்வளோ தான். இந்த மாதிரி எனக்கு பாட தெரியுன்றதை சேர்த்து சொல்லிக்கிறேன். நம்புறதுன்னு ஒன்று இருக்குது இல்லை, அப்படின்னா என்ன? நம்புகிறோம்ல, இவங்க குளிச்சு
யானையின் பலம் தும்பிக்கையிலே, மனிதனின் பலம் நம்பிக்கையிலே.
அது அவன் பாட்டு எழுதிக்கிறான். எந்த யானையும் நம்புறதெல்லாம் இல்லை, முயற்சி தான் பண்ணும். மனுஷன் மட்டும்தான் மந்திரம் பண்ண வைப்பான், மாம்பழம் பழுக்குன்ட்டு. நம்புறதுனால இந்த மாதிரி பாட்டுங்களை கேட்டு கேடு கெட்டு போகிறதுனால தான். புரியுதுங்களா? தண்ணியில் கட்டை மிதக்குச்சு மேலே ஏறி உட்காந்து அந்த பாட்டுக்குள்ளே வர வரி கட்டை மிதக்குந்து நம்பிக்கைனால மிதக்கிறது அதோட பண்பா? கட்டை மிதக்குன்றது நம்பிக்கையா பண்பா? அப்பா, அப்போ எனக்கு பண்பு புரியல, பண்பு மேலே எனக்கு அக்கறை இல்லை, நான் நம்புகிறேன். புரிஞ்சிச்சா எங்கே நம்புறேன்னு? அப்போ பிரச்சனை நம்புறதுல தான். நம்புறதே பிரச்சனை தான். நம்புறதே என்ன தான் பிரச்சனை தான். முதல் குற்றம் எது அப்படின்னு கேட்டோம்னா, நீ நம்புவது அல்லது சந்தேகப்படுவது. சந்தேகப்பட்டால் கூட அது குற்றம் கிடையாது. முதல் குற்றம் நம்புவது, ரெண்டாவது குற்றம் தான் சந்தேகப்படுறது. குற்றத்தில் முதல் தண்டனைக்குரிய குற்றம் எது அப்படின்னா நம்புறது. உலகத்தில் எல்லா போலிகளும் காரணம் என்னன்னா நம்புறது. அவர் நல்லவராக தான் இருப்பார், அவர் நல்லவர் தான். திருமணம் பண்ணின்னு போகிற பெண் அந்த குடும்பத்தில் போய் புதுசாக போகிறவ என்னை கவனிச்சுப்பாங்க, என்னை வாழ்வு வைப்பாங்க, சந்தோஷமாக வச்சுப்பாங்க, நம்புறா போகிறாங்க. கல்யாணம் ஆகும்போது ஒருத்தருக்கு நல்ல குடும்பம் குட்டியமாக பெருசாக வாழ்வோம், இந்த மனுஷனை கூட வாழ்ந்தால் நம்ம பெருசாகிடுவோம், ஒரு பெண் நம்புறா, இல்லை ஒரு ஆண் நம்புகிறான். உங்கள் எல்லா சோசியல் செட்டப்பும் எங்கே தான் இருக்குது அப்படின்னா நம்பிக்கைனால தான். சந்தேகமும் பிரச்சனையும் எங்கேயோ வந்ததோ அப்போ தான் உங்களுக்கு வந்து யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது. எனக்கு கொஞ்சம் அந்த உடல் கூறு இதெல்லாம் தெரியும். கழுத்து கொஞ்சம் உயரமாக இருந்தால் அவங்க நல்லவங்களாக இருப்பாங்களாம்.
புக்கை படிச்சிட்டேன். இப்போ நான் இப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டால், கொஞ்சம் இறுகிய கழுத்துக்கிறவங்களெல்லாம் பார்த்தா பேச மாட்டேன். ஏன்? ரெண்டாவது ஜாதகம் வர பார்க்க தெரியும். போங்கு பூச்சவன் கும்பகத்தில் கும்ப ராசியில் பிறந்திருப்பான் அப்படின்னு நான் படிக்கிறேன். அம்மா அவங்க வந்து சொல்கிறாங்க நான் மகர ராசி கும்ப ராசின்றேன். நியூமராலஜி படிக்கிறேன். என் நம்பர் எட்டு, எனக்கு ஒன்று தான் ஒத்து வரும், மூணு ஒத்து வராது. யாருன்னா பன்னெண்டாம் தேதி போந்தா மூணாம் தேதி போந்தான்றாங்க. உடனே நான் என்ன பண்ண மாட்டேன்றேன். இந்த நம்பர் இதெல்லாம் எங்கே இது பின்னாடி என்ன இருக்குது? எனக்கு என்னவோ தெரியும், அதை வச்சு என்ன பண்ணுகிறேன், எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணுகிறேன். எனக்கு எதுவுமே தெரிலன்னா அதனால் எனக்கு எதுவும் தெரியாது, முயற்சி மட்டும் தான் பண்ணணும். பூச்சி இழுக்கும், வந்தால் வந்தது, வரலண்ணா வரல, அந்த மரம் வரல, அதே மாதிரி மரம் இது வராதுன்னு விட்டுறாது. அதையும் போய் என்ன தான் பண்ணி பார்க்கான், இழுக்கும். ஆனால் மனுஷன் அப்படி கிடையாது. ஒரு ஆளை பார்த்து ஏமாந்தான்னா இதே மாதிரி ஒருத்தர் இருந்தாங்கன்னா ரிசம்பிளன்ஸ் இருந்தாங்கன்னா இவங்களும் இப்படி தான் இருப்பாங்கன்றவான். அப்படி தானே? அப்போ நம்புறதே குற்றம். யாரையும் நம்பலாம் கூடாது. உங்களை புரிஞ்சுக்கணும், எதிராளியை புரிஞ்சுக்கணும். அப்போ நம்பிக்கை வந்துடும். புரிதல்னா என்ன அப்படின்னு கேட்டால், எந்த மனிதனும் அவன் தேவைக்காக எதையும் செய்வான். இது கோட்டு. எந்த மனிதனும் அவன் தேவைக்காக என்ன பண்ணுவான், எதையும். எந்த எல்லைக்கு போவான்னு நினைக்கிறீங்க? எந்த எல்லைக்கு போவான்றது கதைங்க இருக்குது. பஸ்ஸில் உட்காந்துக்கிறாங்க, அம்மா இப்போ குழந்தைய மடியில் வச்சுன்னுக்குறாங்க. பார் வருது பின்னாடி லாரிலேருந்து, எல்லாம் பிச்சுன்னு வருது நேராக. டிரைவர் சேர்த்துட்டான். இந்த பொம்பளை தூக்கி குழந்தைய வச்சுட்டா. இருந்தது குழந்தை மறந்துட்டா. அவள் பாதுகாப்பு கருதி என்ன பண்ணிட்டா, அது குழந்தைய வச்சே பிடிச்சிட்டா. குழந்தை குத்தியும் செத்துச்சு. புரியுதா என்ன சொல்ல வரேன்ட்டு? நான் வாழணுன்ற வேட்கை எனக்கு வந்துச்சுன்னா நான் எந்த எல்லைக்கு போவேன்? ரெண்டு பேரும் பரஸ்பரம் செக்ஸ் பண்ணும்போது சரியாக தான் பண்ணாங்க. ஆனால் வீடியோ எடுத்து வச்சுக்கினாங்க தெரியாமல். எடுக்கும்போது அப்பப்போ பார்த்துன்னு சந்தோஷப்பட்டுக்கலான்னு தான் எடுத்தாங்க. எடுக்கும்போது ரெண்டு பேரும் பர செக்ஸ் பண்ணும்போது எடுத்துக்கும் போது எப்படி தான் எடுத்தாங்க. இப்போ பிரச்சனை பொருளாதாரத்தில் வீக் ஆகிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க? எடுத்துன்னு வந்து இப்போ என்ன பிரச்சனை? நம்புறதா? அது ஒரு சுச்சுவேஷனு. அதில் எனக்கு அடாப்ட் ஆனேன், அது எனக்கு இன்பம் தந்தது. ஆனால் என்ன நடந்தது இப்போ பின்னாடியே? அதே தான். இப்போ என்ன ஆச்சு? என்ன என்ன யார் இப்போ நான் நம்புந்த தப்பு? சில செயல்களை செய்யலாம், சில செயல்களை செய்யக்கூடாது. இல்லை செஞ்சா ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் இன்றைக்கி ஒன்றா இருந்தால் என்ன பிரச்சனைன்னு சொல்கிற அளவுக்கு தைரியம் இருந்தால் என்ன பண்ணணும் நீங்கள்? இல்லை என்ன பண்ணக்கூடாது? ஆ உங்ககிட்ட இருக்கணும். நான் பப்ளிக்காக அதுக்கு தான் சொன்னேன், குடிப்பேன். ஏன் சொல்கிறேன்னு நினைக்கிறீங்க? குடிக்காமல் குடி நான் இப்போ பா நீங்கள் எல்லாம் முன்னாடி பார்த்துனே இருக்கிறாங்களே, எல்லாம் வீடியோ பார்க்குறவங்களாம் குடிப்பேன் இல்லைன்னு தெரியுமா உங்களுக்கு? எல்லா திருட்டு பையில என்ன பண்ணுகிறான்?
மேடை ஏறி பேசும்போது ஆறு போல பேச்சு. உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை உருவாக்குறான். நீங்கள் நம்பணும். உங்களை நம்ப வச்சுட்டா போதும், நீங்கள் என்ன வேணால் செய்வீங்க, எந்த எல்லைக்குன்னா போவீங்க. ஒருத்தர் உங்களை நம் உங்களை நம்ப வைக்கணும். நீங்கள் யாருக்குன்னா நம்ப வச்சிட்டிங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க உங்களுக்குன்னு கேட்டிங்கன்னா, எந்த எல்லைக்கு போவாங்கன்னு நினைக்கிறீங்க? எவ்வளோ வேணால் செய்வாங்க. இதை புரிஞ்சுக்கின்னு தான் நிறைய பேர் உங்களை நம்பிக்கையை உருவாக்குறதுக்கு தான் பேசுகிறாங்க. ஒரு பொருளை கொடுத்து முதல்ல நம்பிக்கை உருவாக்கான். ஒரு டெஸ்ட் கொடுப்பான், ஸ்வீட்டு ஃப்ரீன்னு ஒன்று கொடுப்பான். ஏன் கொடுக்குறான்? நீங்கள் என்ன பண்ணா நம்பணும். புரியுதுங்களா? இப்போ எதை நம்பலாம், எதை நம்பக்கூடாது சொல்லுங்க. எதை நம்பலாம், எதை நம்பக்கூடாது?
புரிஞ்சுக்கணும்.
நம்பவே கூடாது. புரிஞ்சுக்கினா எங்கே நம்பணும்? யாருன்னா எப்போட எந்த இல்லைங்கன்னா போவாங்க, நம்ம கவனமாக இருக்கணும்னு நினச்சிருச்சா? நான் ஏன் நம்பினா? போனால் யாருக்கு நஷ்டம்? உனக்கும் தானே சேர்ந்து நஷ்டம். நான் உன் கூட பார்த்த, நீ தானே என் கூட பார்த்த. ஆமாம் தானே? உனக்கு இல்லாத அவமானம் எனக்குன்னா, உனக்கு இல்லாத பிரச்சனை எனக்குன்னா இருக்குது. இன்னும் என்ன பண்ணலாம்? இங்கே ஆம்பளைக்கு ஒரு ரூல், பொம்பளைக்கு ஒரு ரூல், வெளியே சமூகம் வச்சுங்குது. அதான் உன் பிரச்சனை. இல்லைன்னு உடைக்க வேண்டியதே யார் தான்? இதனால நீ இந்த இந்த பிரச்சனையை தீர்ந்து வந்து அதோட பிரச்சனையை முடிஞ்சிடுச்சு. ஆல்மா என்ன பண்ணுவ? எவ்வளோ நாள் நீங்கள் காமிச்சுன்னுக்கிறீங்க ப்ளூ ப்ளூ ஃபிலிமு நியூடு பார்த்துங்கிறீங்க. நெட்ஃப்ளிக்ஸ் வந்துச்சு, இப்போ டேரெக்டாகவே நாடகம் சீரியல்லாம் காமிச்சுனுங்கிறேன். என்ன ஆகும் உங்களுக்கு? அப்புறமா பார்த்து பார்த்து புதுசாக இது. இங்கே நம்புறதுக்கு வேலையே கிடையாது. கடவுள் உங்களை நம்ப சொல்லி மதம் சொல்லி வச்சிருக்கு. கடவுள் நம்புற பொருள்லாம் கிடையாது, இருக்கிற பொருள். நீ நம்ப காட்டியும் அது இருக்குது. ஒரு குற்றம் செய்ய துணிறவன் குற்றம் செய்வான். குற்றம்னு நீ வரையறுத்துங்கிறதுனால அதான் அவன் குற்றம் இல்லாமல் நினச்சின்னு இருக்கலாம் தானே. பசு புனிதமானது. பசுன்னா புனிதமானது. சாப்பிடலாமா சாப்பிடாதா? நீ பசு புனிதமானதுன்னு ஒத்துங்கிறியே, அங்கே பிரச்சனையா இல்லை சாப்பிட்றதுல பிரச்சனையா? ஆ, பிரச்சனை அங்கே. அங்கேருந்து வந்து இங்கே பேசிக்கிற. நல்லவனுக்கு வந்து ஒரு இலக்கணம் வச்சுக்கிறியே, அது பிரச்சனை. அவர் என்கிட்ட நல்லதனமாக நடந்துங்கிறாரு நீ நம்புற, திருட மாட்டாங்கன்னு சொல்கிற, விரும்ப மாட்டாங்கன்னு தெரியுமா உனக்கு? ஒரு பொருளை விரும்பினாரா திருடினாரா? எடுத்துக்கினாரா திருடினாரா? குரங்கு எடுத்துக்கிச்சு, மனுஷன் திருடினான். அப்படிதானே? அப்படிதானே? திருடினானா எடுத்துக்கினானா? ஏன் திருடினான்னு சொன்ன? உன் நம்பிக்கை தான் அந்த வார்த்தையை எடுத்துன்னு வந்துருக்குது. ஒருத்தர் எடுத்துக்கினார், அவ்வளோதான். எடுத்துக்கிற மாதிரியான பொருளை வச்சிருந்த அந்த பொருளும் ஒத்துக்குச்சு, அப்படிதானே? அப்புறம் ஏன்டா பூட்டி வைக்கலன்னு ஒரு கேள்வி கேட்குறான்ல, போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் போனாக்கா என்ன ஆச்சுன்னு கேட்குறான் தானே. குத்துவலுக்கு திருடி போயிட்டாங்க சார், ஏன் வெளியே வச்ச, அவ்வளோ வசதியா திமிரா உனக்குன்னு கேட்பானா கேட்க மாட்டானா? சொல்லுங்கள். அப்போ நம்பிக்கை இல்லாமல் வந்திருந்தீங்கன்னா என்ன பண்ணியிருந்துருப்பீங்க? புரிஞ்சுக்கணும், நம்மளோட ஏழை இருக்கிறாங்க, நம்ம ஒரு பொருளை இங்கே வச்சா என்ன பண்ணுவாங்க, எடுத்துப்பாங்க. உண்மைதானே? அப்படிதானே? நான் வழியில் போகிறேன், நகையெல்லாம் போட்டுன்னு போகிறேன், யாரும் திருட வர மாட்டாங்க நம்பணுமா? நம்பணுமா? இதை திருட வந்தானா அவன் கையை வெட்டுவேன்ற மாதிரி இருந்தா என்ன பண்ணலாம்?
போட்டு.
அப்போ போட்டும் போகிறதுக்கு தகுதி வேணும் உனக்கு. சத்சங்கம் வந்து பேசிங்கன்னா நம்புறதா? யாரும் அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்க மாட்டாங்கன்ட்டு. யாருக்கு தெரியும்? யாருக்கிட்டனா பில்லியன்ஸ் இருக்கலாம் தானே. நம்பி வந்து உட்காருவா, புரிஞ்சிச்சு எனக்கு புரிஞ்சிச்சு, தெரியாது நீ கேட்கலாம், எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறது பதில். அப்போ நம்பிக்கையே கிடையாது இங்கே. ஸோ நம்புறது மாதிரி ஒரு அபத்தம் இல்லவே இல்லை. உங்களுக்கு காலகாலமாக என்ன சொல்லி கொடுத்துங்கிறானுங்க? நம்பு நம்புன்றானுங்க. உன் நம்பிக்கை ஒரு மசுருக்கும் உதவாது. பாவம் நீ கற்றுக்கிறதோட தொகுப்புனால நம்புற. எதை கற்றுக்கினியோ அதை ஒத்துக்கினியோ அதை தான் என்ன சொன்னுக்கிற, நம்புற. ஏன் கற்றுக்கினேன்னு கேட்குறேன் நான். கற்றுக்கிட்டே குற்றம். புரிஞ்சிச்சிங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? கற்றுக்கிறதுனால என்ன பண்ணுற? நம்புற. நம்புறதுனால என்ன நடக்குது? எதிர்பார்ப்பு நடக்குது. அல்மா என்ன ஆயிட்ட? ஏமாந்துட்டேன்னு சொல்லிக்கிறேன். ஏமாந்துனியா நம்பினியா? ஏமாந்துட்டியா நம்பினியா? நம்பும் போதே என்ன ஆயிட்ட? நடக்காத போதெல்லாம் இல்லை. நீ ஏமாந்தது எப்போ? தெரிய வந்தது அவர் செய்யும் போது தான். நம்பும் போதே ஏமாந்துட்ட. புரியுதுங்களா என்ன சொல்றேன்ட்டு? திருடும் போது ஏமாறல, திருட மாட்டாருன்னு நம்பினியே, அந்த வினாடியே என்ன ஆயிட்ட? ஏமாந்துட்ட. ஏமாந்தது தெரியாம ஒரு வரைக்கும் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குதுன்னு நினச்சுன்னுக்கிறேன். அங்கேருந்துன்னு ஒரு கேள்வி வேற கேட்குறீங்க, யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்றது. நான் அதை கடந்துட்டேன். அதனால என்ன பண்ணக்கூடாது? யாரையுமே நம்பக்கூடாது, யாரையும் நம்பாமையும் இருக்கக்கூடாது. அவங்க அவங்களாகிறாங்க, நம்ம நம்மளாகிறோம், அவ்வளோதான். அவங்க யாராகிறாங்க? அவங்கள கூட நான் உறவு வச்சுக்கும் போது அவங்க எந்த எல்லைக்கும் போகலாம், நானும் எந்த எல்லைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் சில எல்லைக்கு போக மாட்டேன்னு யார் இருக்க முடியும்? நான் தான் இருக்க முடியும். ஸோ ஒழுக்கம்னா அது என்கிட்ட மட்டும்தான் இருக்கும். எதிராளிகிட்ட எதிர்பார்க்கறது தப்பு. ஏன்? ஆபத்தானவன் மனிதன். எப்போனா அவன் தேவைன்னு என்ன பண்ணுவான்? ஒரு பெரிய ஆள் கரத்தை மாஸ்டருக்கு பாய்சன் ஒரு பொம்பளை கொடுத்துட்டாங்கன்ட்டான். ஒரு நா ஒரு நாட்டை வாழ வைக்க போனவனுக்கு தூக்க போட்டானுங்க. அப்படிதானே? நல்லவனெல்லாம் சாக வச்சிட்டாங்க. பூமி உருண்டைன்னு சொன்னான்றதுக்காக கல்லு தச்சு சாக வச்சிட்டானுங்க. உருண்டைன்னு சொன்னதுனால குற்றவாளி ஆகிட்டானுங்க. இந்த சமூகம் எப்படி தான் பார்க்கான்? அது அவன் பிரச்சனை. இந்த நம்பிக்கைன்றதை த கடங்க. நம்பிக்கை மாதிரி பேராபத்து இல்லவே இல்லை. கற்புக்கரசி நம்புறதுனால வந்தது, கற்புக்கரசன் நம்புறதுனால வந்தது, திருட மாட்டான் நம்பி நம்புறதுனால வந்தது, பொய் சொல்ல மாட்டான் நம்புறதுனால வந்தது. அவனுக்கு தேவைன்னா என்ன பண்ணுவான்? சொல்லுவான், செய்வான்.
இது வாழ்ந்து பார்த்து கதைங்களை பற்றி உங்களுக்கு புரியலையாண்ணா? எல்லாம் அவன் அவன் தேவைக்கு வாழ்ந்துங்கிறான். நானும் என் தேவைக்கு தான் வாழ்கிறேன். நான் மாறியா ஒரு மாதிரியா நாள்னா நீயும் என்ன தான்? என்ன புரிஞ்சால் எல்லாரையும் புரியும். நான் மாறுவேன்னா எதிராளியும் மாறுமா? நான் மாறுவாத ஒரு இடத்துல நான் இருப்பேன், எப்பவுமே நான் நேர்மையாக இருப்பேன்னு எனக்கு புரிஞ்சிச்சா நான் ஆகணும். அந்த இடத்துல தான் கடவுள் இருக்குது. உங்களை நீங்கள் தெரிஞ்சுக்காத வரைக்கும் கடவுளுக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே இல்லை. நீங்கள் நரகத்தில் தான் இருக்கிறீங்க. சொர்க்கத்துக்கு எத்தனை முறை பிடிச்சி இழுத்தாலும் திரும்ப போயிடுறீங்க. பாஞ்சு வருஷம் இருக்க முடியல, நரகம் வாழ்க்கை உங்களுக்கு பிடிக்குது, போயிடுறீங்க. சொர்க்கத்தில் இருக்க முடியல உங்களால். ஏன்? உங்கள் நம்பிக்கை உங்கள் உங்கள் சொர்க்கத்தை நரகமாக்கி வச்சுக்குது. செத்துட்டா சொர்க்கங்குதுன்ட்டு இங்கே வாழாமல் போகிறான். என்ன சொல்லுவீங்க? நம்பிக்கை இருக்கிறதுனால தான் மதங்க இருக்குது, நம்பிக்கை இருக்கிறதுனால தான் திருடங்கிறான், நம்பிக்கை இருக்கிறதுனால தான் நாட்டில் இவ்வளோ அசிங்கமாக நடக்குது. எல்லாம் புரிஞ்சுனா அசிங்கம் நடக்கும். போடா நீ ஆச்சு அப்பனா பிள்ளைக்கு தான் கொடுப்பான், நம்ம எதுக்கு இந்த கட்சியில் இருக்கணும்னு இருப்பியா இருக்க மாட்டியா? நம்புற. புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? வாரம் எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள்னு என்ன ஆயிட்டு நீ ஒரே குதூகலம். எப்பனா ஆக முடியுமா? எப்பனா ஆக முடியுமாய்யா? மன்னன்னா எத்தனை பேர்? மன்னன்னா எத்தனை பேர்? அவன் பைத்தியக்காரன் ஏதோ போதில் ஏதோ சொல்லிக்கிறான், நீ நானே. புரியுதுங்களா? பாட்டை ஏன் நம்புற? யானையின் பலம் தும்பிக்கையில், மனிதனோட பலம் எதில் இருக்குது? தன் புரிதல் இல்லை. அப்படிதானே? எனக்கு யானைக்கு இல்லாத ஒன்று குத்துக்கிறாரு கடவுள்னா குத்துக்கிறாரு, மனம்னு ஒன்று குத்துக்கிறாரு. அது என்ன பண்ணும்? கேள்விகளை எழுப்பி புரிஞ்சிக்கும். இந்த கேள்விகளுக்கு பதில் யார் சொல்கிறது? இல்லை நான் எங்கே கேள்வி எழுப்புறேனா? இதுக்கு தான் ஃபார்ட்டி டேஸ் கோர்ஸு. உனக்கு கேள்வியே கேட்க தெரியாது, நீ கேட்டதே இல்லை. அங்கே வா, உனக்கு சொல்லி தருவேன் கேள்வி இப்படி கேளுன்னு. நீ கேட்காத கேள்வியெல்லாம் நான் கேட்பேன். உனக்கு புரிஞ்சுக்கின விஷயம் நீ நம்பினுக்கிற ஒரு விஷயத்த உடைச்சிடுவேன். புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? ஆ, வேற வாழ்க்கையை உனக்கு கற்றுக் கொடுத்தவனா தப்பு தப்பாக கற்றுக் கொடுத்துக்கிறான். எங்கே சரியாவ? நான் சில விஷயம் சொல்கிறேன், அதுவே போதையாயிடுச்சு உனக்கு, அவ்வளோதான். நம்புறது ஐயா போதுமா இருந்து பேச்சே விசேஷமாக இருக்குதுன்னா நம்பின்னு உட்காந்துக்கலாம். ஒம்பது வருஷமாக பார்த்துங்கிறேன் ரத்தனமாலா. எத்தனை வருஷமாக பார்த்துங்கிறேன்? ஒம்பது வருஷமாக பார்த்துங்கிறேன். ஒரு கணம் கூட ஃபோன் பண்ணி பேசல, வரல. பாஞ்சு வருஷமாக இந்த வீடியோ பார்த்துங்கிறேன். முதல் வீடியோ இது இல்லை, அதுலேருந்தே பார்த்துக்கிறேன். நான் பக்கா அவருடைய ஃபேனு. இதெல்லாம் எங்கே நிற்கிதே? நம்பிக்கை அடிப்படையில். இவன் கெட்டவன் தான், அதுவும் எங்கே தான்? நம்பிக்கையின் அடிப்படையில். ஜாதியில் மட்டமானவன் தான் இப்படி தான் இருப்பான், இப்படி தான் இருப்பான். எதனால்? உங்கள் ஜாதி மதம் மொழி எல்லாம் எதனால் இருக்குதே? இல்லைன்னா. அதனால் நீங்கள் யாரையுமே நம்புறது நம்பலாம் கிடையாது. புரிஞ்சுக்க பாருங்கள். புரியலன்னா புரியலன்னு விட்டுருங்க. இவர் புரிய வைப்பார்னு நான் ஒத்துக்கோங்க, வாங்க. புரிய வைக்க மாட்டார்னா வராதிங்க. இது நம்பிக்கை இல்லை. நம்பிக்கைன்றது சும்மா அந்த கணத்துக்கு தாண்ட முடியும் போக முடியும்ன்ற ஒரு சும்மா சம் செகண்டு. ஆனால் அதையே வச்சுன்னு வாழ்ந்துட முடியாது. செயல்படுறதுக்கு நம்பிக்கையில் தான் காலை எடுத்து வைக்கணுன்றது இல்லை, சந்தேகத்தில் கூட எடுத்து வைக்கலாம்.
காலை எப்படி எடுத்து வைக்கலாம்? இந்த நதி ஆழம் கம்மியாக அதிகமாக? கம்மியாக தான் இருக்கும், நம்ம நீந்த முடியும்னா. அதிகமாக தான் இருக்கட்டுமே, நீந்த முடியும்னா. எனக்கு நீந்த முடியும்னா நதியின் ஆழம் சந்தேகமும் படலாம், நம்பவும் செய்யலாம். ஆனால் என்ன தெரிஞ்சுக்கணும்? எனக்கு நான் நதியை கடக்கிறதுக்கு நீந்த தெரிஞ்சிருக்கணும், இவ்வளோதான். அப்போ நான் சந்தேகமோ அல்லது நம்பிக்கைப்பட்டு இறங்கலாம். நீந்தவே தெரியாதுன்னா சந்தேகப்படுறது நம்புறது தப்பு. நதியில் இறங்காதவனுக்கு அதை பற்றின ஆழத்தை பற்றின சந்தேகம் எதுக்கு, நம்பிக்கை எதுக்கு? நதியில் இறங்க இறங்க போகிறதே இல்லை நீ, உனக்கு எதுக்கு சம்பி நம்பிக்கை சந்தேகம்? வானா தானே கடவுள் உனக்கு வானா விட்டுறேன். ஒரு சிலர் நம்புறான், ஒரு சிலர் சந்தேகப்படுறான். உனக்கு வானமாக வேணுமா முதல்ல கடவுள்? அந்த கேள்வியே உங்ககிட்ட இல்லை. புரியுதுங்களா? எல்லாம் சொல்லி ஊத்துக்கிறாங்க, சாமி கும்பிட்டா பணம் வந்துடும், சாமி கும்பிட்டா நல்லவனாக இருப்பான், திருநூறு வச்சா நல்லவனாக இருப்பான், சிலுவை போட்டால் நல்லவனாக இருப்பான், தொப்பி போட்டால் நல்லவனாக இருப்பான், அப்படி தானே? அப்போ நம்பி என்ன பண்ணுகிற? நீயும் செஞ்சுன்னுக்குற. வியாபாரம் எங்கே நடந்துனுக்குது? நம்பிக்கையில். கல்லை ஏன் கும்பிட்டுங்கிறான்? நம்பிக்கையில். ஒருத்தன் ஒருத்தன் ஏன் அடிச்சுக்கிறான், ஏன் வெட்டிக்கிறான் இவனுங்க? நம்பிக்கையில். இவன் நம்பிக்கை இவன் நம்பிக்கைன்னு தான் பிரச்சனை. ரெண்டு நான்சன்ஸும் நம்புறானுங்க, புரிஞ்சா சண்டை போடுவானுங்களா? என் சாப்பாடு என் வயிற்றுக்கு தானே போக போகுது, சண்டை எங்கே? இந்த நம்பிக்கை தான் இந்த உலகத்தை அசிங்கம் பண்ணி வச்சுக்குது. சந்தேகம் கூட ஓரளவுக்கு விடுதலை அடைஞ்சிருவேன், தேடுவேன். நம்பிக்கை தேடுதே இருக்காது. கண்ணை மூடின குருடன் ஆயிட்டான்னு அர்த்தம். நம்மனா என்ன ஆயிட்டான்? குருடன் ஆயிட்டான். உன் குருட்டுத்தனத்துக்கு பேர் என்ன சொல்லுங்கிற? நம்பிக்கை. ஏன்டா கண்ணு குத்துக்கிறான், திறந்து பார்த்து நடந்து போயேன். படி நாலு இன்ச்சு தான் இருக்கும், அஞ்சு இன்ச்சு தான் இருக்குன்னு நினச்சிருந்தேன் நான். யார் தப்பு? நேற்று என் நண்பர் வீட்டில் தங்கியிருந்தேன். காலையில் குளிக்க போனேன். அந்த பாத்ரூம்னாக்கா கொஞ்சம் பள்ளமாக தானே இருக்கான், தண்ணியெல்லாம் போயின்னுட்டு காலை தூக்கி வச்சா இடிச்சிக்கின்னு. புரியுதுங்களா? நான் அப்போ மூளை என்ன பண்ணினுக்குதே, பாத்ரூம் இப்படி தான் இருக்கணும்னு நம்பி என்ன பண்ணுது காலை? இல்லை நம்பலை, மூளையை ஒத்துக்கலை, இது கற்றுக்கிருந்தாலும் ஒத்துக்கலை. அப்போ என்ன பண்ணுவேன்? ஒன்று எடுத்து வைக்கும்போதே பை ப்ராக்டிஸ் தான் அது வரும். புரிஞ்சிச்சிங்களா? ம். ஆனால் நான் நம்பின உடனே நான் என்னை பார்த்து சிரிச்சினேன். அப்படி தான் இருக்குன்னு யாரா சொன்னா? என்னையே. ஆமாப்பா, புரிஞ்சிச்சா? ஆனால் இந்த இந்த கான்வர்சேஷன் எனக்குள்ளே நடந்தது, நடக்கும். ஏன்னா சுற்றி முட்டாள்களை கூட வாழும்போது உங்களுக்கு என்ன தோணும்? ஒரு கால் இருக்கும். புரிஞ்சிச்சிங்களா? பதினஞ்சு வருஷம் வாழ்ந்துட்டு பிறகு கூட ஒருத்தன் வந்து பேசுகிறான், அந்த பர்சன்தெல்லாம் போயிடா வெட்டிடம் வந்து கடவுளாக எப்படா இருக்க முடியும்னு ஒருத்தன் சொன்னால் ஒருத்தன் போகிறான்னா என்ன அர்த்தம்? அப்போ பாஞ்சு வருஷமாக நம்பி இருந்துக்கிறான், புரிஞ்சிக்கவே இல்லை. நம்பிக்கையை உடச்சிடலாம், புரிஞ்சால் உடச்சிக்க முடியாது. புரிஞ்சால் என்ன பண்ண முடியாது? உடைக்க பிரியாது, அவ்வளோதான். அது புரிஞ்சிச்சு, அவருக்கு புரிஞ்சிச்சுப்பா, எனக்கு வானான்னு கூட போகலாம், என்ன பண்ண மாட்டான். புரியுதுங்களா? புரிதலுக்கும் நம்பிக்கைக்கும். இப்போ யாரை நம்பலாம், யாரை நம்பானா?
அந்த பக்கமே போகக்கூடாது. புரிதல் தான் சரி. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.